தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சற்று முன் உண்ணாவிரதத்தை தொடங்கினார். சற்று முன் உண்ணாவிரதத்தை தொடங்கினார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். மதிமுகவின் துணை பொதுச் செயலாளர் மல்லை சத்யா 1993ஆம் ஆண்டு கட்சி ஆரம்பித்ததில் இருந்தே வைகோவுடன் துணையாக இருப்பவர். வைகோவின் உயிரை 2 முறை காப்பாற்றியவர். வைகோவின் நம்பிக்கைக்குரியவராக இருந்தார். ஆனால் வைகோ தன்னுடைய மகனை கட்சிக்குள் நுழைத்ததும் துரை வைகோ தன்னுடைய எதிரியாக மல்லை சத்யாவை பார்த்தார். இரண்டு பேர்த்துக்கும் பிரச்சனை முற்றியது. ஒரு கட்டத்தில் சமரசமானார்கள். அப்பொழுது வைகோ மல்லை சத்யாவுக்கு ஆதரவாக இருந்தார். ஆனால் தற்பொழுது தன்னுடைய மகனின் பேச்சை கேட்டு மல்லை சத்யாவை துரோகி என்று பட்டம் கொடுத்தார். மல்லை சத்யா தனக்கு துரோகி பட்டம் கொடுத்ததால் வெகுண்டெழுந்தார். வைகோவுக்கு எதிராக மதிமுக தொண்டர்களும் வெகுண்டெழுந்தனர். இந்த சூழ்நிலையில் வைகோவை கண்டித்து வைகோவை எதிர்த்து மல்லை சத்யா இன்று உண்ணாவிரதம் இருக்கின்றார். கலைஞர் மற்றும் அண்ணாதுரை சமாதியில் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தி தன்னுடைய உண்ணாவிரதத்தை ஆரம்பித்துள்ளார். தன்னை மதிமுகவிலிருந்து வைகோ நீக்கவில்லை, தான் மதிமுகவிலிருந்து விலகவில்லை, மதிமுகவின் துணை பொதுச் செயலாளராகவே தான் நீடிப்பதாக தெரிவித்துள்ளார். தங்கள் கட்சியில் பிரச்சனை இல்லை, துரை வைகோ கட்சிக்குள் வந்த பிறகுதான் கட்சிக்குள் பிரச்சனை என்று தெரிவித்துள்ளார். இதுவரை மதிமுக தொண்டர்கள் வைகோவை பாதுகாத்தார்கள், இனிமேல் மக்கள்தான் வைகோவை பாதுகாக்க வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். வைகோவை எதிர்த்து மல்லை சத்யா சற்று நேரத்திற்கு முன்பாக தன்னுடைய உண்ணாவிரதத்தை ஆரம்பித்துள்ளார்.